நமக. முருகாசரணம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதேசியை மோகினி ஏகாதேசியாக கொண்டாடுவர். மோகினி ஏகாதேசி விரத மகிமையை நாம் இப்போது காண்போம். சுய கட்டுப்பாடு மற்றும் சிரத்தையின் மகத்துவத்தை விளக்கும் வருதினி ஏகாதேசி விரத கதையை கேட்ட தனுத்தாரி அர்ஜுனன் பரமாத்மா கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, சித்திரை வைகாசி மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதேசியின் பெயர், விரதம், அனுஷ்டிப்பதற்கான விதிமுறை இவற்றை பற்றி விரிவாக கூற வேண்டும் என்று வேண்டினான். கிருஷ்ணர் பதிலளிக்கையில், பாண்டுநந்தனா, மகரிஷி வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு கூறிய ஒரு புராதன கதையை உனக்கு கூறுகிறேன், கவனத்துடன் கேள் என்றார். ஒரு சமயம் ஸ்ரீ ராமர் மகரிஷி வசிஷ்டரிடம், குருதேவா, ஜனகநந்தினி சீதையின் பிரிவால் நான் மிகுந்த துயரத்தை அனுபவிக்கிறேன். சொல்லவண்ணா மனவேதனையில் ஆழ்ந்தும் இத்துயரத்தை நீக்குவது எப்படி? அனைத்து பாபங்களையும் துக்கங்களையும் அழித்து மகிழ்ச்சியையும் சுகத்தையும் அளிக்கக்கூடிய விரதம் ஏதாவது உண்டென்றால் அதை அனுஷ்டிக்கும் விதிமுறையுடன் எனக்கு கூறி அருளுங்கள் என்றார். மகரிஷி வசிஷ்டர், ஸ்ரீராமா, மிக நல்லதொரு கேள்வி இது. நீ மேன்மை மற்றும் பவித்திர தன்மையுடன் கூடிய ஆழ்ந்த அறிவாற்றலை கொண்டவன். உன் நாமத்தை உச்சரிப்பு செய்த மாதத்தில் மனிதர்கள் புண்ணியத்தை பெறுவர். இவ்வுலகத்துக்கு நன்மை அளிக்கக்கூடிய நல்லதொரு கேள்வியை கேட்டுள்ளாய். உனக்கு ஒரு ஏகாதேசி விரதத்தின் மகத்துவத்தை கூறுகிறேன். வைகாசி மாதம் சுக்ல பட்சத்தில் வரும் ஏகாதேசியை மோகினி ஏகாதேசி என அழைப்பர். இவ்வேகாதேசி விரதம் அனுஷ்டிப்பதால் மனிதர்களின் சகல பாவங்களும் துக்கங்களும் அழிக்கப்படுகிறது. இதன் பிரபாவத்தால் மனிதர்கள் மோகம் என்னும் மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவர். ஸ்ரீராமா, துக்கத்தால் வாழ்க்கையில் துன்பப்படும் அனைவரும் இம்மோகினி ஏகாதேசி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டியது அவசியமானதும். இவ்விரதத்தை மேற்கொள்வதால் ஒருவரது பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறது. இந்த மோகினி ஏகாதேச விரத மகாத்மிக கதையை கூறுகிறேன், கவனத்துடன் கேள். சரஸ்வதி நதியின் கரையில் பத்ராவதி என்னும் பெயர் கொண்ட நகரம் அமைந்திருந்தது. அந்த நகரை தியூதிமான் என்ற பெயர் கொண்ட அரசன் ஆட்சி புரிந்து வந்தான். அந்நகரில் வற்றாத தனம் தானிய சம்பத்துக்களுடன் தனபால் என்னும் பெயர் கொண்ட ஒரு வியாபாரி வசித்து வந்தான். பகவான் மகாவிஷ்ணுவின் பக்தனானதாக அவன் மிகுந்த தர்ம சிந்தனையுடன் நகரில் ஆங்காங்கே அன்னதான உணவகங்கள், குடிநீர் பந்தல், குளம், குட்டை, தர்மச்சத்திரங்கள் ஆகியவற்றை அமைத்திருந்தான்.
பாத யாத்ரீகர்களுக்கு நன்மையாக சாலையின் இரு மருங்கிலும் மாமரம், நாவல்கனி மரம், வேப்பமரம் ஆகியவற்றை நட்டு பராமரித்து வந்தான். வியாபாரிக்கு 5 புதல்வர்கள் இருந்தனர். அவர்களில் மூத்தவன் கொடிய பாவ வினைகளையும் புரியும் பாவியாகவும் துஷ்டனாகவும் இருந்தான். அவன் துஷ்டர்களுடனும் வேசிகளுடனும் நட்பு கொண்டு நேரத்தை வீணாக கழித்து வந்தான். இவை தவிர கிட்டிய மீதி நேரம் அனைத்தையும் சூதாட்டத்தில் செலவழித்தான். அவன் நீசனாகவும் தெய்வம், பித்ருக்கள் என எவற்றின் மீதும் நம்பிக்கை இல்லாமலும் வீணாக தந்தையீட்டும் செல்வத்தை இம்மாதிரியான கெட்ட காரியங்களில் செலவழித்துக் கொண்டிருந்தான். மதுபானம், புலால் உண்பது அவனுடைய தினசரி வாடிக்கையாக இருந்தது. அநேக முறை அறிவுரை கூறியும் திருந்தாததால் தான் செய்வதையே செய்து கொண்டிருந்தான். அவனது செய்கையால் துக்கத்தில் வாடிய வியாபாரி தனபால் அவனது சகோதரர்கள் குடும்பத்தினர் அனைவரையும் அவனை கடும் சொற்களால் நிந்தனை செய்து வீட்டை விட்டு வெளியேற்றினர். வீட்டிலிருந்து வெளியேறியவுடன் அணிந்திருந்த விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை விற்று கிடைக்கும் பணத்தில் நாட்களை கடத்தி வந்தான். பணம் கரைந்து போனதும் அதுவரை அவனுடன் இருந்த துஷ்ட நண்பர்களும் வேசிகளும் அவனை விட்டு விலகி போயினர். பசியும் தாகமும் வருத்தி எடுக்க வேதனை தாழாமல் திருடுவது எனும் முடிவுக்கு வந்தான். இரவு நேரங்களில் திருட்டுத் தொழிலில் ஈடுபட்டு அதன் மூலம் கிட்டிய வருமானத்தில் வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் திருடும் வேளையில் நகர காவலரிடம் கையும் களவுமாக பிடிபட்டான். ஆனால் வியாபாரியின் மகன் என அறிந்ததும் அவனை தண்டிக்காமல் திருந்தி வாழுமாறு அறிவுரை கூறி விட்டுவிட்டனர். ஆனால் சில நாட்களில் இரண்டாவது முறையாக மீண்டும் அகப்பட்ட போது அவன் பேச்சை கேளாமல் அவனை இழுத்து சென்று அரசனின் முன் நிறுத்தி நடந்த அனைத்தையும் எடுத்துரைத்தனர். அரசன் அவனை சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். சிறையில் அவன் தண்டனையாக சித்திரவதையை அனுபவித்தான். பிறகு அவனை அந்நகரை விட்டும் வெளியேற்றினர். மிகுந்த மன வருத்தத்துடன் நகரை விட்டு வெளியேறி காட்டில் வசிக்கத் தொடங்கினான். அங்கு வாழும் பிராணிகளை கொன்று தன் பசியை தணித்து கொண்டான். நாளடைவில் பிராணிகளை வேட்டையாடும் ஒரு வேடுவனாக மாறிவிட்டான். வில்லம்புகளை கொண்டு காட்டில் வாழும் பிராணிகளை தன் பசிக்காக மட்டுமல்லாமல் விற்பதற்காகவும் கொல்லத் தொடங்கினான். ஒரு நாள் வேட்டையில் ஏதும் சிக்காமல் போக வேட்டையாடிய களைப்பில் பசியும் தாகமும் வருத்தி எடுக்க உணவை தேடி அலைந்து அலைந்து கடைசியில் கௌடின்ய முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தான். அப்போது சித்திரை மாதம் நடந்து கொண்டிருந்தது. கௌடின்ய முனிவர் கங்கையில் நீராடிவிட்டு வந்து கொண்டிருந்தார். அவரின் நனைந்த வஸ்திரத்தின் நுனியிலிருந்து விழுந்த நீர்த்துளிகள் அவன் மீது பட்ட மாத்திரத்தில் பாபியான அவனுக்கு நற்சிந்தனையும் நல் எண்ணமும் உருவாகியது. அவன் முனிவரின் அருகில் சென்று இரு கரம் கூப்பி கண்ணில் நீர் மல்க முனிசிரேஷ்டரே, நான் என் வாழ்க்கையில் மன்னிக்க முடியாத அளவு பாபம் புரிந்துள்ளேன். என் பாவ வினைகளிலிருந்து நான் முக்தி பெறுவதற்கு ஏதாவது எளிதான, செலவில்லாமல் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழியை கூறி அருள வேண்டும் என்றான். முனிவர் அதற்கு, நான் சொல்வதை கவனத்துடன் கேள். வைகாசி மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதேசி மோகினி ஏகாதேசி என்று அழைக்கப்படுகிறது. அம்மோகினி ஏகாதேசி விரதத்தை விதிபூர்வமாக கடைபிடிப்பதால் உன் பாவங்கள் எல்லாம் நீங்கி புதுவாழ்வு பெறுவாய் என அருளினார். முனிவரின் வார்த்தையை கேட்டு அவன் மிகுந்த சந்தோஷமடைந்தான். முனிவர் கூறிய ஏகாதேசி விதிப்படி அம்மோகினி ஏகாதேசி விரதத்தை கடைபிடித்தான். ஸ்ரீராமா, அந்த மோகினி ஏகாதேசி விரதத்தின் பிரபாவத்தால் அவனது அனைத்து பாவ வினைகளும் அகன்று நல்வாழ்க்கை பெற்றான். இறுதியில் விரதத்தின் புண்ணிய பயனால் கருட வாகனத்தில் விஷ்ணுலோகத்தை அடையும் பிராப்தியும் பெற்றான். இவ்விரதத்தினால் மோகம் என்னும் மாயை அகன்று முக்தியை பெறுகிறார். இவ்வுலகில் இவ்விரதத்துக்கு இணையான விரதம் வேறேதும் இல்லை. இவ்விரத மகா பிரித்திய கதையை கேட்பவரும் படிப்பவரும் 1000 பசுதானம் செய்த புண்ணியத்துக்கு இணையான புண்ணியத்தை பெறுவர். கதாசாரம். மனிதர்கள் எப்போதும் நற்சிந்தனையுள்ள சான்றோர், சாதுக்கள் ஆகியோரிடம் நட்பு கொண்டிருத்தல் வேண்டும். நற்சிந்தனை உள்ளவர்களின் நட்பு மனிதர்களுக்கு நல்லறிவை மட்டுமல்லாது வாழ்க்கை லட்சியத்தை அடைவதற்கும் உதவும். கெட்ட சகவாசம், அதனால் விளையும் பாவ வினைகள் ஒருவரை நரகத்துக்கு மட்டுமே இழுத்துச் செல்லும். அத்தகைய நட்பு துன்பம் வரும் காலங்களில் கைவிட்டு விலகி விடுவதால் அனாதையாக தவிக்க நேரிடுகிறது. அப்போது கௌடின்ய ரிஷி போன்ற சாது சான்றோர்கள் ஒருவரை கைவிடாமல் நன்மார்க்கத்தை கூறி அருளுவர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய நமோ நம. நன்றி.